சென்னையில் சுற்றுச்சூழல் மாசுவை கட்டுப்படுத்தும் முயற்சியாக மின்சார பேருந்துகளை இயக்க அரசு திட்டமிட்டுள்ள நிலையில் முதன்முறையாக குளிர்சாதன வசதி கொண்ட மின்சார பேருந்துகள் சேவை வரும் 11ஆம் தேதி முதல் தொடங்கப்பட உள்ளது. இது குறித்து விரிவாக பார்க்கலாம். தொழில்நுட்ப வளர்ச்சியின் அடுத்த கட்டமாக எரிபொருளுக்கு பதிலாக மின்சார வாகனங்கள் பயன்பாடு அதிகரித்து வருகிறது. காற்றின் மாசுவை குறைப்பதற்காக மின்சார வாகனங்கள் பயன்பாட்டை அதிகரிக்க மத்திய மாநில அரசுகள் பல்வேறு சலுகைகளை வழங்கி வருகின்றன. இந்நிலையில் டீசலில் இயங்கும் பேருந்துகளுக்கு மாற்றாக சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பில்லாத இயற்கை எரிவாயு மற்றும் மின்சார பேருந்துகளை இயக்கும் நடவடிக்கையை தமிழக அரசு மேற்கொண்டு வருகிறது. அதன்படி சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் 625 மின்சார பேருந்துகள் 5 பணிமனைகளின் மூலம் ஒப்பந்த அடிப்படையில் இயக்க முடிவு செய்யப்பட்டது. முதல் கட்டமாக சென்னை வியாசர்பாடி பணிமனையிலிருந்து 120 மின்சார பேருந்துகளை கடந்த ஜூன் 30ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்த பேருந்துகளின் படிக்கட்டு தரையிலிருந்து 400 மில்லிமீட்டர் உயரத்தில் மிக தாழ்வாக அமைக்கப்பட்டுள்ளது. இதிலுள்ள தொழில்நுட்ப வசதியால் பேருந்தின் தரைத்தளத்தை மேலும் 250 மில்லிமீட்டர் கீழே இறக்கும் வசதியை கொண்டுள்ளது. இதனால் மாற்றுத்திறனாளிகள், பெண்கள், குழந்தைகள், முதியோர் எளிதாக ஏறி இறங்க முடியும். தவிர இருக்கை பக்கவாட்டு இடைவெளி 650 மில்லிமீட்டருக்கு பதிலாக 700 மில்லிமீட்டர் அகலம் உள்ளதால் நின்று செல்லும் பயணிகளும் சிரமமில்லாமல் பயணிக்கலாம். பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் சிசிடிவி கேமராக்கள், சீட் பெல்ட், அவசர கால பொத்தான்கள், செல்போன் சார்ஜிங் பாயிண்டுகள், பேருந்து நிறுத்தத்தை அறிவிக்கும் வகையில் ஒலிபெருக்கிகள் உள்ளிட்ட அம்சங்கள் இந்த தாழ்த்தள மின்சார பேருந்தில் இடம்பெற்றுள்ளன. இதன் தொடர்ச்சியாக பெரும்பாக்கம் பணிமனையில் மின்சார பேருந்துகளின் சேவை வரும் 11ஆம் தேதி தொடங்கப்பட உள்ளது. முதன்முறையாக 55 குளிர்சாதன வசதி கொண்ட மின்சார பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. அத்துடன் சேர்ந்து 80 சாதாரண மின்சார பேருந்துகளையும் இயக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குளிர்சாதன வசதி கொண்ட மின்சார பேருந்துகள் வெயில் காலத்தில் பயணிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. படிப்படியாக மற்ற பணிமனைகளிலும் இருந்து மின்சார பேருந்துகள் இயக்குவதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது.